வீக் வாட்டர் பாய் வந்து அருண் அருண் தான் தண்ணியெல்லாம் எடுக்கணும், அது உங்களுக்கு தெரியும். ஸோ ஜாக்லின் வந்து அருணுக்கு ஒரு தண்ணி டாஸ்க்கு கொடுக்குறாங்க. சூப்பராக ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு பவுல் கொடுத்துட்டு முதல்ல ஸ்பூன் வச்சு தண்ணி எடுத்து எடுத்து அந்த பவுலில் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு வாட்டர் கேனில் ஃபில் பண்ணிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஜாக்லின் வந்து செம்மையாக ஐடியா பண்ணி சூப்பரான டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி க்ரியேட்டிவாக அழகான டாஸ்க்ஸ் கொடுக்கலாம். அது இல்லாமல் சாச்சனா கொடுக்குற மாதிரி நாலு தலையணையை தலையில் வச்சுட்டு நட, தப்பு பண்ணால் முதல்ல இருந்தே நட. ஸோ அதை வந்து எகெயின் அண்ட் எகெயின் அவங்க ரிப்பீட் பண்ணுற மாதிரி வரும். அது வந்து அவங்களுக்கு இன்னும் கஷ்டம். இதெல்லாம் வந்து அப்படி கிடையாது. இதில் ரெப்படிஷனுக்கு ஒன்றும் இல்லை. முதல்ல கொஞ்சம் நேரம் கஷ்டமாக இருக்கும், ஸ்பூன் ஸ்பூனாக தண்ணி எடுக்கணும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஸ்டில் அது நிரப்பியாச்சுன்னா அந்த வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ பரவாயில்ல, கேர்ள்ஸ் டீம்லேயே கொஞ்சம் சென்சிபிளாக இவங்க தான் டாஸ்க் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி முத்துக்குமார் என்ன பார்த்தீங்கன்னா குரங்கு மாதிரி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப மோசமாக இருந்துச்சு. எனக்கு சத்தியமாக அதை பார்க்குறதுக்கே ஜீரணிக்க முடியல. அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த மாதிரிலாம் டாஸ்க் கொடுக்காம ஜாக்லின் மாதிரி கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசிச்சு நல்லா அழகாக என்டர்டெய்னிங்கான டாஸ்க்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது கேர்ள்ஸ் டீம் பண்ணுவாங்களா என்னவோ தெரியலை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கமெண்ட் சொல்லிவிடுங்க. Thanks for வாட்சிங்.